சம்பூர்ண தேவன் பூலோகத்துக்கு வரவே இல்லை. அதாவது கலியுகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணருடைய பொற்கூட்டு சடலம் பர்வதாமலையிலே இருக்கிறது. இந்த கலிய கலியுகத்தை படைப்பதற்கு, கலியனை படைப்பதற்கு திருமால்கிட்ட கேட்கல. சிவன் கலியை படைக்கும்போது சிவனுக்கே கலி பிடிச்சி போச்சு. அவர் பக்கத்தில் இருந்த ரிஷிகளை எல்லாம் கூப்பிட்டு கேட்காரு, திருமால் எங்கே? அப்போ அவர் சக்தியை இழந்ததுனால அதனை கேட்டார் இவர்கிட்ட, திருமால் எங்கே என்று இவர் எதற்காக கேட்க வேண்டும்? திருமால் எங்கே அழைத்து வா. இவனை ஒன்று போகிறான், பர்வதாமலையிலே செத்து கிடக்கார். பர்வதாமலையில் கிடக்குது யாரு? கிருஷ்ணருடைய பொற்கூட்டு சடலம். திருமாலுடைய சக்தியில் எட்டாயிரத்தில் ஒன்று தான் கிருஷ்ணர், சரிதானே? அப்போ எட்டாயிரத்தில் ஆ
பதினெண்ணாயிரம் பதினெண்ணாயிரத்து சொல்றாங்க.
ஆ பதினெண்ணாயிரத்தில் ஒன்றா எட்டாயிரத்தில் ஒன்றா
எண்ணாயிரத்தில் எடுத்தார் ஒரு ராமன்.
எண்ணாயிரத்தில் அப்படிதான் இருக்கு. இது ஒரு இதுக்கு சொல்கிறேன். இப்போ திருமாலினுடைய ஒட்டுமொத்த உருவமும் ராமராகவோ கிருஷ்ணராகவோ வரவில்லை. அவருடைய பவரில் ஒரு ஒரு பகுதி தான் இங்கே வருகிறது. அது கிருஷ்ண பரமாத்மாவை பொறுத்தவரையில் அகிலத்திரட்டில் வருவது என் நினைவு சரியாக இருக்குமே ஆனால் எட்டாயிரத்தில் ஒரு பங்கு சக்தியோடு தான் கிருஷ்ண பரமாத்மா வந்தார் என்று இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஒரு பகுதி என்று வைத்துக் கொள்ளுங்கள். திருமால் என்ன நினைக்கிறாரு? ஆறு முறை என்னை அகம் வைத்த சடலம் பேறு பெறவில்லை. பொற்கூட்டு சடலத்தை எடுத்துட்டு வந்து சொல்கிறாங்க. பொற்கூட்டு சடலத்தை எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்த உடனே திருமால் அந்த சடலத்தை பிடிச்சி முத்துகிறார். முத்திட்டு
பேச்சு.
கண்டாரே காயாம்பு கண்ணர் முன்கூடதையும் கொண்டாடி கூடுதனை குளிர்ந்த ரதம் மீதேற்றி நடந்தார் கைலைநாதர் திருக்கூட்டமதில். வடந்தார மார்வன் வாய்த்த அரி நாரணரும் பார்த்து சடமதை பதிந்த முகத்தோடு அணைத்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் வரிகள், நீ செய்த நன்றி நினைக்கு உரைக்க கூடாது, நான் உனக்கும் நன்றி மிக கேடு என்று எந்தன் துயரம் மாற்ற யுக சோதனைக்கு அனுப்பி உந்தம் துயரம் மாற்றி யுகத்துயரம் மாற்றி எந்தன் துயரம் மாற்றி ஈசர் துயரம் மாற்றி கலியை அறுத்து கரையேறும் நாளையிலே சலிவில்லா தர்மப்பதி உனக்கு தருவேன் என்று அவர் உறுதி சொல்லுகிறார். இந்த நிலையில் அந்த பொற்கூட்டு சடலத்தை திருமார் சொல்லி அனுப்புகிற போது, ஏற்கனவே இனி இந்த பொற்கூட்டு சடலத்துக்கு ஒரு உயிர் உயிர் கொடுக்க வேண்டும். அந்த உயிர் கொடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிற போது, தேவன்ல பெரிய தேவன் சம்பூர்ண தேவன் பார்த்து கேட்குறாங்க. சம்பூர்ண தேவன் சொல்கிறான், அதெல்லாம் முடியாது, தேவனும் சாதாரணமான தேவன் இல்லை, அதெல்லாம் முடியாது, எனக்கு ஒரு இச்சை இருக்குது, அதை தீத்தா தான் தருவேன் வருவேன்னு சொல்கிறான். அதுக்கு பிறகு அவரை தவம் இருக்க சொல்லுகிறார். அந்த தவம் இருக்கிறார். இவர் தவம் எப்படி பார்க்க போகிறார் என்கிற போது திருமுடியை நினைக்கிறார். அவர் நினைத்த பெண்ணையும் நினைக்கிறார். அப்போ அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு, இப்போ நான் இதை இதை செய்வேன் நீ நடந்துருன்னு சொல்லுவோம், சின்ன ஆள் கேட்டுட்டு போயிடும். திருமால் நீ பூலோகத்தில் வரணும், நான் வைகுண்டரா வர்றதுக்கு மனித பிறவியாக உன்னைய பிறக்க செய்கிறேன், உனக்கு கிருஷ்ண பரமாத்மா அவனுடைய பொற்கூட்டு சடலத்திலே உனக்கு உயிரை புகுத்தி கீழ்பிறவி செய்ய போகிறேன்னா அதெல்லாம் ஒன்றும் முடியாது, நீர் சொன்ன உடனே நான் போக முடியாது, எனக்கு சில இது இருக்கு பரிகாரம் தருவீங்களா போகிறேங்கிறார். சரி சரின்னு சொல்லி கீழே வர்றார். அப்போ இங்கே பாருங்க, சம்பூர்ண தேவனை வானோர்களெல்லாம் புகழுகிறார்கள். எப்படி புகழுகிறார்கள்? இவர் பதித்திருக்கிற அந்த பதிப்பிலும் இதெல்லாம் இருக்கு. என்ன தவம் செய்தாரோ இத்தேவன் தாய் தகப்பன் பொன்னப்ப நாரணருக்கு பிள்ளையென வந்துதிக்க.
இவர் மனிதனா? இப்போ நானும் நீங்களும் மனித பிறவி, இதில் மாற்றம் இல்லை. இதில் இருக்க நம்ம எல்லாருமே மனித பிறவி. எவனோ ஒருத்தன் நான் தெய்வ பிறவின்னு சொன்னான்னு நம்ம யாரும் தெய்வ பிறவின்னு நினைச்சிடக்கூடாது. நம்ம மனித பிறவி தான். இங்கே நம்ம மனித பிறவி தான். ஜனாதிபதி பிறந்தான், வாழ்ந்தான், சில பணிகளை செய்தான், ஐயாவிடம் போயிட்டான் அல்லது இறந்தான். இதில் இருக்க எல்லாருக்கும் நிலைப்பாடும் இதுதான். ஆனால் அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பொற்கூட்டு சடலமும் சம்பூர்ண தேவனுடைய உயிரும் பூலோகத்திலே பிறவி செய்யப்படுகிற போது அந்த பிறவி என்ன பிறவியாக செய்யப்படுகிறது? என்ன தவம் செய்தாரோ இத்தேவன் தாய் தகப்பன் பொன்னப்ப நாரணருக்கு பிள்ளை என வந்துதிக்க. அந்த பிறவியே சாதாரண பிறவி இல்லை. இங்க பாருங்க, அடுத்த பகுதியில் கர்ம கடன் கழிக்க கலியுகத்திலே பிறக்க தர்ம சம்பூரணனை தரணி பிறவி செய்தார். செய்த சடமதையும் சுமக்க சடம் பார்த்து மெய்யிசையும் நாதன் மேதினியில் செய்தாராம். எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். இங்க பூலகத்தில் வந்து சம்பூர்ணர் பிறக்கவில்லை, என்ன அப்படிதானே? பிறக்கலை. சம்பூர்ணருடைய உயிரும் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பொற்கூட்டு சடலமும் பூலோகத்தில் வந்து பிறக்குது. யாருக்கு பிறக்குது? நம்மை போன்று ஒரு தாய் தகப்பன் பொண்ணு மாடன் வெயிலாளுக்கு பிறக்குது. இங்க பாருங்க, செவ்வு மகாவிஷ்ணு உரு செய்த சடமே பிறந்து, இங்க பூலோகத்தில் பிறந்தது. இவன் கல்வெட்டை மாற்றணுங்கிறான். வாயா வா, நீ கையில் வச்சிட்டு இருக்கிற வாச அகிலத்திலே இந்த வாசகம்தான் இருக்கு, நான் கையில் வச்சிருக்கிற வாசகமும் இருக்கு, சிலர் சில வரிகளை எடுத்திருக்கிற அகிலத்திரட்டிலையும் இந்த வாசகம் இருக்கு. நீ எதையோ ஒன்று எடுத்துடலாம், எல்லா எதையும் எடுக்க முடியாது. அப்படி சொல்லி அந்த பிறந்து வளர்ந்து பெருமை புகழ் காட்டி மடந்திரா முன்னமைந்து மாதை உறவாடி பூலோக மனுக்கள் பிள்ளை போலே வளர்ந்து மாலேற்க பூசை மனையில் மறவாமல் எதிர்த்தோரை அடக்கி எல்லோருக்கும் நல்லவராய் சொல்லி அவருடைய மனித பிறவியில் இருபத்தி நாலு வருடமும் அவர் எப்படி வாழ்ந்தார் என்கிற வாழ்க்கையை சொல்லி, அது மனித பிறவியாக இருந்தாலும் ஒரு தனிப்பிறவி, ஒரு தெய்வ பிறவி, வைகுண்டர் என்கிற தெய்வமாக ஒரு தெய்வம் உருவாகுவதற்கு உடலாகவும் உயிராகவும் அமைந்த பிறவி. அதனால் என்னை பொறுத்தவரையில் சொல்லுவேன், ஒன்று அந்த இருபத்தி நாலு வயது வரையில் உள்ள அந்த மனி மனிதனாக பிறந்த அந்த காலகட்டம் ஒரு அவதார காலகட்டம். அப்புறம் பாருங்க, அதுக்கு பிறகு அவர் சொல்றாரு, இவருக்கு நோய்வாய்ப்பட்டாச்சு, படுத்திருக்கிறாரு. இந்த நிச்சயித்த நாள் வருது, வைகுண்டராக நிச்சயித்த நாள் வருகிறது. அந்த நிச்சயித்த நாள் வருகிற போது திருமால் திருச்செந்தூர் கடற்கரையிலே நின்று கொண்டு கலைமுனி ஞானமுனியை அழைத்து, நான் நியமித்த அந்த சடலம் வருகிறது, அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார். அப்போ பாருங்க, வந்த முனிமார் வாழ்த்தி அந்த நல்லுவரே சந்தன வீதியிலே சடந்த சடலந்தனை நிறுத்தி மாமுனிவர் தாமும் மாயோனை வந்து கண்டு சாமி நீர் கொண்டு வர தாமுரைத்த நற்சடலம் அடியார் எதிரே போய் அழைத்து வந்தோம் ஐயாவேன்னு அவரை கொண்டு வராங்க. அகில திரட்டு வாசகத்தில் தோளில் ரெண்டு சாமியாரும் அந்த பக்கம் ஒரு முனிவர், இந்த பக்கம் ஒரு முனிவர் இருந்து தோளில் இப்படி தூக்கி வச்சுட்டு வந்தது மாதிரி அகிலத்திலே உள்ள வசனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் அகிலத்திரட்டை படித்த வரையில் அறிந்திருக்கிறேன். அகிலத்திரத்தை படித்தவர்களெல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் சொல்லி, இந்த சடலம் எப்படிப்பட்ட சடலம் என்பதை இரண்டாவது அந்த முனிவர்கள் வலியுறுத்த, நல்ல சடலம் இது, நாடும் முற்காலதே வெல்லமர்கோல் வானும் வெற்றி தேவலோக உயிர், பேர் சம்பூரணந்தான் பெரிய திறவான் காணும் சொல்லி இந்த சடலத்தினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அங்கே கொண்டு கொடுத்தாச்சு. இப்போ ஐயா திருமால் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இந்த ரெண்டு முனிமார்களும் மேலுள்ள சடலம் தன்னை மிகு முனிமாரே நீங்கள் நாளுள்ள தெருக்கள் தோறும் நடத்தியே தரையில் உருட்டி பாலுள்ள பதத்தில் கொண்டு பழவினை தீர காட்டி மாலுள்ளம் புகுத நாட்டி வாருங்கோ சினமே என்றார். ரெண்டு முனிவர்களும் சம்பூர்ண தேவனுடைய பூலோக பிறவி, முடிசூடும் பெருமாள் என்று பெயர் வைத்தார்கள். அந்த காலகட்டத்தில் அந்த பெயர் வைக்க முடியாது, ராஜ தடை இருந்ததால் முத்துக்குட்டி என்று அழைத்ததாக சொல்லுவார்கள். ஆனால் நீ பார்த்தீங்கன்னா அய்யாவழியில் உள்ள நிறைய ஆட்கள் அவங்க பிள்ளைகளுக்கு முடிசூடும் பெருமாள்னு பேர் வச்சுருப்பாங்க, முத்துக்குட்டின்னு பேர் வச்சுருப்பாங்க.
முத்துக்குட்டின்னு வைப்பாங்க.
ஆனால் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில கோபாலகிருஷ்ண ஐயா ஒரு வேளையில் அறிந்திருப்பாங்க. நாங்கள் முத்துக்குட்டின்னு சொன்னால் எங்கள் பெரியாட்கள் மண்டையில் கொட்டிடுவாங்க. ஏன்னா முத்துக்குட்டின்னு அழைக்கப்பட்டாலும் வைத்த பெயர் முடிசூடும் பெருமாள்.
இப்போ அது அப்படி சொல்லி மார் இங்கே தான்
இல்லை இல்லை, அது இல்லை, அந்த மீசம் போட்டது தான் ஐயா முத்து. ஆ, உண்மை சொல்லத்துக்கு.
அதுதான் ஐயா சொன்னேன், அதைத்தான் சொன்னேன். ராஜ தடை இருந்ததுனால முடிசூடும் பெருமாள் என்று சொல்ல முடியாமல் முத்துக்குட்டி என்று அழைக்கப்பட்டார். அப்போ இங்கே தான் அவர் வாரார். நீங்கள் கொஞ்சம் நீண்டமாக வந்தேன். இவர் சொல்கிறார் சம்பூர்ணம் இடையில போயிட்டாருன்னு. சம்பூர்ணம் இங்கேயே வரல, பூலோகத்திற்கு சம்பூர்ண தேவர் வரவில்லை. சம்பூர்ண தேவருடைய உயிரும் பொற்கூட்டு சடலமும் இங்கே முடி சூடும் பெருமாள் என்கிற குழந்தையாக பிறந்து இருபத்தி நாலு வயதில் அழைக்கப்பட்டு வருகிற போது சொல்கிறாங்க. இங்கே திருமால் சொல்கிறார் முனிமார், இவளை குளி குளிப்பாட்டுங்க, நீங்கள் கொண்டு வந்த ஆளை தெருவெல்லாம் சுற்றி கொண்டு வாருங்க. அப்படி கொண்டு வரும்போது திருமால் உள்ளம், எப்பவுமே திருமால் திருமால்னு நினைக்கிற அளவுக்கு அந்த உள்ளத்தில் ஒரு ஒத்தை சிந்தனையை உருவாக்கி அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். இப்போ நம்ம எடுத்துக்கிடுவோம், முத்திரிகணத்தில் முத்திரிப்பதம் விடுவோம். முத்திரிப்பதம் விட்டுட்டு பதிக்கு வரும்போது ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரான்னு சொல்லி ஒருவர் சொல்ல மற்றவர் சொல்லி சொல்லி வருவது நம்முடைய உள்ளத்துக்குள் இந்த இந்த நிலைப்பாடு தக்க வைப்பதற்காக சொல்கிறோம். அதுபோல சொல்லி அனுப்புகிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவாள் சுற்றிட்டு வரச்சில் திருமால் அங்கே காணல, அவர் கடலுக்குள்ளே போயாச்சு. லட்சுமி தேவி அங்கே மகர சிலையாக இருக்கிறார். அப்போ இவாள் மாலுள்ளம் புகுதநாட்டி வீதியை உருட்டி கொண்டு வரார். கடற்கரையில் வரும்போது திருமாலை பார்க்கவில்லை. திருமால் எங்கே போயிட்டாரு? மகர மீனுக்குள்ளே போயிட்டார். அது பாருங்க, மகர முன் சென்று மகனை மிக நினைக்க உகரமுனி கூட்டி வந்த உற்ற சடலம் அது சிணமே கடலுள் சென்றதுகான் அன்போரே குணமே குணமெனவே கூண்டறியோன் தான் பார்த்து மகனை மிக எடுத்து மகரமதின் உள்ளே கொண்டு. இப்போ இவர் மகனே மகனேன்னு யாரை கூப்பிடுவார் திருமால்? மகனாக்கவிருக்கிற வைகுண்டராக்கவிருக்கிற பூலோக சடலத்தை அவர் கூப்பிடார், மகன் கூப்பிடார். கிட்ட வந்த உடனே மகனை மிக எடுத்து அவர்தான் திருமால் இந்த பூலோக பிறவியை எடுத்து மகரத்துக்குள் செல்லுகிறார். அதுக்கு பிறகு பாருங்க இன்னும் நிறைய இருக்கு. உள்ள போயாச்சு, விஞ்சையை கொடுத்தாச்சு.
அந்த விஜயை கொடுக்கிற போது உள்ள நிலை அகில வரிகளிலே பார்ப்போம். பாலனை போல் காட்டி, பதினாறுடன் காட்டி, நாலிரண்டு காட்டி, நல்ல மகவதற்கு நடக்க கருமும் நவின்றிடவே நாராயணரும் அடக்கமுடனே அருளுவார் அன்போரே சொல்றார். அப்போ உள்ள கூட்டிட்டு போய் ஏற்றி அவரை பாலனை போல் ஆக்கிறாரு. பதினாறு வயசுல காட்டுறாரு. நாலு ரெண்டு காட்டி நல்ல மகவதற்கு, பதினாறுக்கு பிறகு நாலு ரெண்டுன்னா எட்டு, பதினாறு எட்டும் இருபத்தி நாலு வயதுக்கு காட்டுறாரு.
இருபத்தி நாலு.
அந்த இருபத்தி நாலு அங்கே கல்வெட்டில் இருக்குது, அகிலத்திரட்டில் இருக்குது. இது மட்டும் இல்லை, மகாய பிறந்து ஒரு இருபத்தி நாலுக்குள் வரும், நிறைய இடத்துல வரும். சொல்கிறேன், இந்த புறம்போக்குகள் ஒரு காரணத்திற்காக, பொறாமைக்காக எதையும் மடைமாற்ற முடியாது சொல்லுகிறார்கள். அப்புறம் பாருங்க, இப்போ நான் இந்த பதில் நம்முடைய நிலைப்பாடு, அகிலம் வெளிப்படுத்துகிற செய்தி இதுதான்.